அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. இந்த நாள் முழுவதும் கர்த்தர் உங்களை அற்புதமாய் நடத்த உங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். ஒரு அருமையான வேத வசனத்தை நான் வாசிக்கிறேன். 4ஆம் சங்கீதம் 6வது வசனத்தின் 2வது வார்த்தையாய் வாசிக்கிறோம். கர்த்தாவே, உம்முடைய முகத்தின் ஒளியை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும். நான் ஒரு சகோதரனை நன்கு அறிவேன். அவர் எப்பொழுதும் அவருடைய முகம் பிரகாசமா இருக்கும், ரொம்ப சந்தோஷமா இருப்பார், எப்பொழுதும் சிரித்து கொண்டே இருப்பார். சில காலங்கள் கழித்து அவரை சந்தித்த போது அவருடைய முகமெல்லாம் கருத்து போய் ரொம்ப சோகமா இருந்தார். நான் கேட்டேன், என்ன பிரதர், ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருப்பீங்க, ரொம்ப அவங்களுடைய கலரே வித்தியாசமா இருக்கும், நீங்க எப்போ சிரித்து கொண்டிருப்பீர்கள், ஆனா ஏன் இப்ப ரொம்ப சோகமா இருக்கிறீங்க? அவர் சொன்னார், என் இருதயம் பாரத்தினால் நிறைந்திருக்கிறது பாஸ்டர், ரொம்ப வேதனையோடு இருக்கிறேன், அதனால என்ன சிரிக்க முடியல, என்னுடைய முகத்திலே அந்த சிரிப்பின் அழகு வெளிப்படவில்லை, அந்த வெளிச்சம் வெளிப்படவில்லை. பாருங்கள், உள்ளத்தில் எவ்வளவு வேதனை இருக்கிறதோ அது வெளியே காட்டி கொடுத்துவிடும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்கிற பழமொழியைப் போல தாவீதினுடைய வாழ்க்கையிலே பயங்கர நெருக்கம். இதே சங்கீதத்திலே அவர் சொல்கிறதை பாருங்கள். 4ஆம் சங்கீதம் 2வது வசனத்திலே, மனுபுத்திரரே, எதுவரைக்கும் என் மகிமையை அவமானப்படுத்தி வீணானதை விரும்பி பொய்யை நாடுவீர்கள். அவருக்கு விரோதமா நிறைய பொய்யான குற்றச்சாட்டுகள் சொல்லி அவர் பெயரை கெடுக்க பார்த்திருக்கிறார்கள். நிறைய பேர் அவருக்கு விரோதமா எழும்பினதுனாலே அவருக்கு பயங்கர துக்கம் வந்துட்டது. 6வது வசனத்தின் முதல் பகுதியிலே சொல்கிறார், எங்களுக்கு நன்மை காண்பிப்பவன் யார் என்று சொல்லுகிறவர்கள் அநேகர். அவனுக்கெல்லாம் யாருப்பா ஹெல்ப் பண்ணுவா, அவெல்லாம் யாரு அப்படிங்கிற ஒரு கோணத்திலே நிறைய பேர் தாவீதை தூஷித்திருக்க கூடும். இதை கேட்ட உடனே தாவீதின் மனது பயங்கர வேதனை நிரம்பி இருக்கிற போது அவர் சொல்கிறார், என் முகம் என் துக்கத்தினால் இருள் அடைந்து விட்டது. ஆண்டவரே, உம்முடைய முகத்தின் ஒளியை என் மேல் பிரகாசிக்க பண்ணும், அப்பொழுது நான் பிரகாசிப்பேன். நான் ரொம்ப சோர்ந்து போயிருக்கிறேன், நான் ரொம்ப மனம் உடைந்து இருக்கிறேன், நான் ரொம்ப துவண்டு போயிருக்கிறேன், என் இருதயம் பயங்கர காயப்பட்டிருக்கிறது. நான் செய்யாததை செய்ததாக சொல்லி என் பெயரை கெடுத்து என் வாழ்க்கையை பல கோணங்களில் சிதைத்து விட்டார்கள். நான் இப்ப என்ன செய்யறதுன்னு தெரியல. ஆண்டவரே, இந்த சூழ்நிலையில என் இருண்டு போன முகத்திலே, சோர்ந்து போன முகத்திலே உம்முடைய முகத்தின் ஒளி வெளிச்சம் என் மேல் பிரகாசிக்க பண்ணும். ஆண்டவரே, நான் பிரகாசமாவேன். அவர் ஜெபிக்கிற போதே ஆண்டவர் நிச்சயமா பெரிய அற்புதம் அவருக்கு செய்திருப்பார். ஏனென்றால் மோசேனுடைய முகத்திலே தேவனுடைய மகிமை இருந்ததாக பழைய ஏற்பாட்டில் வாசிக்கிறோம். ஸ்தேவானுடைய முகம் பிரகாசித்ததாக அப்போஸ்தல நடவடிக்கைகள்ல வாசிக்கிறோம். பாருங்கள், தேவனுடைய பிரசன்னம் ஒரு மனுஷனுக்குள் இருக்கும்போது அந்த மனுஷனுடைய முகம் பிரகாசிக்கும். அதுல இன்னொன்னு சொல்லணும்னா, ரட்சிப்பின் சந்தோஷம் வந்துட்டாலே பயங்கர பிரகாசமாயிடும் அவங்க முகம். ஆண்டவர் செய்கிற அற்புதங்களை ருசிக்க ஆரம்பித்தால், அல்லது ஆண்டவரோடு கூட நல்ல ஐக்கியத்தை வளர்த்து கொள்ள வளர்த்து கொள்ள அவங்க முகமே பிரகாசிக்கும். நான் நிறைய பேரை பார்த்திருக்கிறேன், ஆண்டவர் கூட ரொம்ப ஐக்கியமா இருக்கிறவங்க அவங்க முகத்துல அந்த பிரசன்னம் இருக்கிறதை, அந்த சந்தோஷம் இருக்கிறதை, கர்த்தர் அருளிய சந்தோஷம் இருக்கிறதை பார்க்க முடியும். அருமையான சகோதரா சகோதரி, உங்க உள்ளத்துல நிறைய பாரத்தோடு வேதனையோடு சிரிக்க முடியாம சோர்ந்து போய் உங்க முகமெல்லாம் அப்படியே ஒரு இருள் சூழ்ந்தது போல இருக்கிறதா? என்னோடு கூட சேர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தாவே, உம்முடைய முகத்தின் வெளிச்சத்தை, உம்முடைய முகத்தின் ஒளியை, உம்முடைய மகிமையை என் மேல் பிரகாசிக்க பண்ணும். என்னுடைய பாரம், என்னுடைய வேதனை, என்னுடைய துக்கம், என்னுடைய கண்ணீர் எல்லாம் என்னை விட்டு எடுத்து போட்டு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடையும்படி செய்யும். என் இருதயம் சந்தோஷப்படுகிற போது என் முகமும் சந்தோஷத்தால் நிரம்பி இருக்கும், வெளிச்சமாய் மாறும். ஆண்டவரே, அப்படிப்பட்ட கிருபை எனக்கு தாரும் என்று சொல்லி ஜெபிக்க ஆரம்பிப்போம். நிச்சயமாய் கர்த்தர் பெரிய அற்புதத்தை செய்வார். சேர்ந்து ஜெபிக்கலாமா? ஒருவேளை நீங்கள் உங்கள் உள்ளத்திலே பாதிக்கப்பட்டிருந்தால், வேதனையோடு இருந்தால் என்னோடு கூட சேர்ந்து ஜெபியுங்கள். நிச்சயம் ஆண்டவர் அற்புதம் செய்வார். வல்லமை உள்ள பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே உம்முடைய பிள்ளைகளின் இருதயம் துக்கத்தினால், வேதனையினால், கண்ணீரினால் நிறைந்து அந்த வெளிப்பாடுகள் முகத்தில் வெளிப்பட்டு அவர்கள் சோர்ந்து போய் இருளடைந்திருக்கிறத இருக்கலாம் ராஜா. இப்பொழுது உம்முடைய வல்லமையை அனுப்புவீராக. வெளிச்சம் உண்டாக கடவுது என்று சொன்ன போது வெளிச்சம் உண்டானது போல ஆண்டவர் இப்பொழுது உம்முடைய பிள்ளைகளின் மேலே நீதியின் சூரியன் உதிப்பாராக, வெளிச்சம் உண்டாவதாக, எல்லா பகுதிகளும் ஆண்டவரை மாறுவதாக, எந்தெந்த பகுதிகளெல்லாம் இருள் சூழ்ந்திருக்கிறதோ அதெல்லாம் மறைந்து போவதாக, வெளிச்சம் உண்டாவதாக. Let there be light in the mighty name of Jesus. ஆண்டவரே, உம்முடைய வெளிச்சம் உண்டாகட்டும். ஆண்டவரே, உம்முடைய கரம் அற்புதம் செய்யட்டும். இயேசு இரட்சகர் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Amen.